நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் பணிக்கு இன்னும் ஒரு ஆறு மாதமோ அல்லது எட்டு மாதமோ பொறுத்திருக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டிற்கான கவுன்சிலிங் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் கல்வியாண்டிற்கான பொது மாறுதல் கலந்தாய்வு நிச்சயம் வந்து நடைபெறும். அதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. கலந்தாய்வு முடித்த பிறகு, சரிங்களா, கலந்தாய்வு முடித்த பிறகு ஆசிரியர் காலி பணியிடங்கள் எவ்வளவு என்பது தெரிய வந்துடும். சரிங்களா? நம்ம தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டாலும் கலந்தாய்வு நடைபெறவில்லை, அதன் பிறகு தான் தெரியும் அப்படிங்கிற ஒரு தகவலை கேட்குறாங்க. அதே சமயத்தில் கல்வி அமைச்சரும் அதை தான் சொல்கிறார். கலந்தாய்வு முடிந்த பிறகு தான் எவ்வளோன்னு கணக்கிட்டு தமிழக முதல்வர் அவர்களிடம் பேசிவிட்டு பணி நியமனம் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிற தகவலை பட்ஜெட்க்கு, அதாவது கல்வி மானிய கோரிக்கைக்கு முன்பாக இருந்தாவே அதை தான் அவர் வந்து சொல்லிட்டு வரார். இதை நம்ம ரொம்ப கவனமாக தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய எதிர்பார்ப்பு கல்வி மானிய கோரிக்கையில் இருக்குமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலிங் முடித்த பிறகு தான் அவர் வந்து தெரிவிப்பார் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். சரிங்களா? அதனால் கவுன்சிலிங் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுக்கு நடக்கிறது உறுதி. முடித்த பிறகு எவ்வளோ காலி பணியிடம் அப்படிங்கிறது தெரியும். இன்னொரு முக்கியமான ஒரு தகவலை வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்வி மானிய கோரிக்கையின் போது பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி வந்து அவர் ஆறு மாதத்திற்கானது அப்படிங்கிறத தெளிவுபட கூறியிருக்கிறார். பாமகவை சேர்ந்த எம்எல்ஏ கோகா மணி அவர்கள் வந்து கேட்ட கேள்விக்கு இது ஆறு மாதத்திற்கான நிதி தான் அப்படிங்கன்னு அவர் வந்து கூறியிருக்கிறார். அடுத்த ஆறு மாதத்திற்கு பிறகு நிதி நிலைமை ஓரளவு சீராகிவிடும். பணி நியமனத்திற்கு ஒரு எட்டு மாதங்கள் ஆகலாம். சரிங்களா? இதுதான் நிலைமை. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், போட்டித் தேர்வா அல்லது புதிய அரசாணை பிறப்பிக்கப்பட்டு நியமனம் மேற்கொள்வார்களா என்பது வந்து எப்பொழுது வேண்டுமானாலும் நிலைமை மாறலாம். தற்போது என்ன இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற்போல் த நம்மை தயார்படுத்திக் கொள்வது நல்லது. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.